Welcome to our channel. வெந்தய டீயா தினமும் குடிங்க, அப்புறம் தெரியும். ஒவ்வொரு வீட்டின் சமையல் அறையிலும் பொதுவாக காணப்படும் ஒரு பொருள் தான் வெந்தயம். இந்த வெந்தயம் உணவின் சுவையை அதிகரிக்க மட்டுமின்றி உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுகிறது. பலருக்கும் வெந்தயம் உடல் சூட்டை தணிக்கும் என்றுதான் தெரியும். ஆனால் அதையும் தாண்டி வெந்தயத்தில் ஏராளமான நன்மைகள் அடங்கியுள்ளன. வெந்தயத்தை சமையலோடு சேர்ப்பது மட்டுமின்றி அதை கொண்டு டீ தயாரித்து குடிக்கவும் செய்யலாம். உங்களுக்கு வெந்தய டீ தயாரிப்பது எப்படி என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியெனில் தொடர்ந்து பாருங்கள். மேலும் வெந்தய டீயை குடிப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என இந்த வீடியோவில் போடப்பட்டுள்ளது. அதை பார்த்து தெரிந்து உங்களது அன்றாட உணவில் அதை சேர்த்து நன்மை பெறுங்கள். வெந்தய டீ தயாரிப்பது எப்படி? ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதில் வெந்தயத்தை சிறிதளவு சேர்த்து மூடி வைத்து 3 நிமிடம் கொதிக்க வைத்து இறக்க வேண்டும். பின் அதை வடிகட்டி தேன் சேர்த்து கலந்து சூடாகவோ அல்லது குளிர்ச்சியான நிலையிலோ குடியுங்கள். இப்பொழுது வெந்தய டீ குடிப்பதனால் கிடைக்கும் நன்மைகளை காண்போம். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் வயிற்று வலி மற்றும் பிடிப்புகளை சந்திப்பார்கள். இந்த சமயத்தில் வெந்தய டீயை குடித்தால் வலியிலிருந்து உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். பூப்படையும் வயதில் உள்ள சிறுமிகள் வெந்தய டீயை குடிப்பது நல்லது. இதனால் மார்பகங்களின் வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். ஏனெனில் இந்த டீ நீர் தேக்கத்தை தூண்டுவதோடு வளர்ச்சி ஹார்மோன்களை ஊக்குவிக்கும். ஒருவர் தினமும் வெந்தய டீயை குடித்து வந்தால் தற்போது நிறைய பேர் சந்திக்கும் சர்க்கரை நோய் மற்றும் டைப் 2 சர்க்கரை நோயின் தாக்கத்தை தடுக்கலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளதா? அதை தவிர்க்க தினமும் வெந்தய டீயை குடிங்கள். இதனால் உயர் கொலஸ்ட்ரால் பிரச்சனை குறைவதோடு இரத்த சர்க்கரை அளவும் குறையும். வெந்தய டீ மிகச்சிறந்த மலமிளக்கியாக செயல்படும். ஆகவே மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் இருக்க நினைப்பவர்கள் தினமும் ஒரு டம்ளர் வெந்தய டீயை குடியுங்கள். வெந்தய டீ உடலில் தேங்கியுள்ள கொழுப்புகளை கரைப்பதோடு அடிக்கடி பசி ஏற்படுவதையும் தடுத்து உடல் எடையை குறைக்க பெரிதும் உதவியாக இருக்கிறது. குடல் மற்றும் சிறுநீரகங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டுமா? அப்படியெனில் தினமும் ஒரு டம்ளர் வெந்தய டீயை குடியுங்கள். இது கழிவுகளை உடலில் இருந்து எளிதில் வெளியேற்றும். உலகில் இதய நோயால் அவதிப்படுவோரின் எண்ணிக்கை அதிகம். இத்தகைய இதய நோயின் தாக்கத்தை தடுக்க வேண்டுமெனில் தினமும் ஒரு கப் வெந்தய டீ குடிங்கள். வைட்டமின் B1 குறைபாட்டினால் ஏற்படும் பெரிபெரி நோயின் தாக்கத்தை வெந்தய டீ குறைக்க உதவுகிறது. ஆகவே அன்றாட டயட்டில் வெந்தய டீயை தவறாமல் சேர்த்து வாருங்கள். பிரசவத்தை நெருங்கும் கர்ப்பிணி பெண்கள் வெந்தய டீயை குடித்தால் அது பிரசவ வலியை தூண்டுவதோடு எளிதில் பிரசவம் நடக்கும் உதவி புரியும். ஆண்கள் மற்றும் பெண்கள் தினமும் வெந்தய டீ குடிப்பதன் மூலம் அவர்களின் பாலியல் வாழ்க்கை சிறக்கும். ஏனெனில் இந்த டீ உடலில் பாலுணர்ச்சியை தூண்டி உறவில் சிறப்பாக ஈடுபட உதவும். வெந்தய டீயில் வைட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் ஏராளமான அளவில் நிறைந்துள்ளது. இதை தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிப்பதோடு தாய்ப்பாலில் சத்துக்கள் அதிகரிக்கும். வெந்தய டீயில் அயற்சி எதிர்ப்பு பண்புகள் ஏராளமாக அடங்கியுள்ளது. ஆகவே மூட்டு வலி, முழங்கால் வலி உள்ளவர்கள் வெந்தய டீயை குடித்து வந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக தடுக்கலாம். வெந்தயம் மிகச்சிறந்த சளி கரைப்பான். ஆகவே உங்களுக்கு சைனஸ் மற்றும் சளி தொல்லை அதிகமாக இருந்தால் தினமும் ஒரு டம்ளர் வெந்தய டீயை குடிங்கள். இதனால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். வெந்தயம் சிறுநீர் பெருக்கியாக செயல்படும். ஒருவர் தினமும் பல முறை சிறுநீர் கழிப்பதன் மூலம் இரத்தத்தில் உள்ள கசடுகள் வெளியேறும். வெந்தய டீயை குடித்து வந்தால் அடிக்கடி சிறுநீரை கழிக்கலாம். காய்ச்சல் அடிக்கும் போது கண்ட மாத்திரையை போடாமல் ஒரு டம்ளர் வெந்தய டீயை குடிங்கள். இதனால் காய்ச்சல் உடனே குறைந்துவிடும்.
வெந்தய டீ பொடுகை போக்கும். அதற்கு தலைக்கு ஷாம்பு போட்டு முடியை அலசிய பின் இந்த வெந்தய டீயால் தலைமுடியை அலசி பின் கண்டிஷனர் பயன்படுத்துங்கள். இப்படி செய்வதனால் பொடுகு போய்விடும். வெந்தய டீ தொண்டை புண்ணை குணப்படுத்தும். அதற்கு வெந்தய டீயை சூடாக குடிக்க வேண்டும். வாய்ப்புண் அல்லது வாய் அல்சர் உள்ளதா? அப்படியெனில் தினமும் வெந்தய டீயால் வாயை கொப்பளியுங்கள். இதனால் தினமும் வாய்ப்புண் போகும். இப்படி தினமும் வாய்ப்புண் போகும் வரை செய்யுங்கள். வெந்தய டீ வாய் துர்நாற்ற பிரச்சனையில் இருந்து விடுவிக்கும். அதிலும் வெந்தய டீயை குளிக்கும் நீரில் கலந்து குளித்தால் உடல் துர்நாற்ற பிரச்சனை நீங்கும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.